சப்பாத்தி செஞ்சால் அதுக்கு சைடிஷ் என்ன செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? அப்போ கவலையே படாதீங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான பக்காவான சைடிஷ் 5 நிமிஷத்தில் வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாக செஞ்சிடலாம். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் வச்சு தாங்க ரொம்ப சூப்பராகவும் சீக்கிரமாக செஞ்சேன். இதுக்கு அதிகமான மசாலாக்கள் நம்ம சேர்க்கவே தேவையில்லைங்க. ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது. இது பார்த்தீங்கன்னா சப்பாத்தி, பரோட்டா, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு செம்ம காம்பினேஷன் சொல்லலாம். மெயினாக வந்து சைடிஷ் வந்து சப்பாத்திக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படி சப்பாத்தியில் தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப பக்காவான டேஸ்ட்டாக இருக்கும். அதே டைம் பார்த்தீங்கன்னா ஸ்கூலுக்கு லஞ்சாக இருக்கட்டும், இல்லை வெளியில் நீங்கள் ட்ராவலுக்கு கூட இதை வந்து செம்ம சூப்பராக குயிக்காக வந்து நீங்கள் செஞ்சு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு அடிகனமான பேன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு பேன் வச்சுருக்கேன். குக்கிங் ஆயில் ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் பட்டை, சோம்பு ஒரு அரை ஸ்பூன் மட்டும் சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் பட்டை சேர்த்துட்டு ஒரு கப் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்துட்டு பெரிய வெங்காயமே போட்டுக்கலாம். வெங்காயம் பொடிசாக மெலிசாக ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நல்லா வதங்கட்டும். இப்போ இதிலே உருளைக்கிழங்கும் கேரட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 கிலோ அளவுக்கு ரெண்டுமே வந்து சேர்த்து எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு 50-50 கிராம் நீங்கள் எடுத்திங்கன்னா கூட போதுமானதாக இருக்கும். மெலிசா ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதிலே வேகும். இஞ்சி பூண்டு டேஸ்ட்டு பிடிக்கிறவங்க இதில் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நான் இஞ்சி பூண்டு டேஸ்ட் வந்து எனக்கு இல்லாமல் தான் அதாவது இந்த வெஜ்ஜு குருமா வந்து செஞ்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் அல்டிமேட்டான டேஸ்ட்டாக இருந்தது. ஸோ எங்கள் பசங்க சப்பாத்தினா இது தாங்க கேட்பாங்க. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், அதாவது தனி மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்து விடுங்க. இது வந்து நல்லா வந்து இந்த எண்ணெயிலையும் வெஜிடபிள்ஸ்லையும் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட உருளைக்கிழங்கும் கேரட்டும் இருந்தால் உங்கள் பசங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாக இருக்கட்டும், மத்தியானம் லஞ்சுக்காக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் குயிக்காகவும் ஈஸியாக சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு பக்கவான சைட் டிஷ்னு சொல்லலாம். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஓவரால் இதுவே நல்லா வெந்துருச்சு. இருந்தாலும் இதில் வந்து தண்ணி வந்து ஒரு 2 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 2 கப் அளவு தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் மூடி போட்டு கூட குக் பண்ணிக்கலாம். நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்துட்டு இது அப்படியே இருக்கட்டும். இது மேலே நம்ம டேஸ்ட்டுக்காக வந்துட்டு மசாலா வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க நான் இப்போ அரைச்சி காமிக்க போகிறேன். ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நம்ம துருவி நம்ம எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த அரை மூடி தேங்காயோட அடிஷ்னலாக சில பேர் வந்து முந்திரி, அதாவது கசகசா இதெல்லாம் சேர்ப்பாங்க. நான் வந்து இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக செஞ்சு காமிக்கிறேன்னு சொன்னதுனால வெறும் சோம்பு மட்டும் அரை ஸ்பூன் வந்து இதில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம அரை மூடி தேங்காயும் சோம்பு மட்டும்தான் இதில் அரைச்சி இந்த விழுதோட சேர்க்குறோம். ஏற்கனவே வந்து நமக்கு காய்கறி எல்லாமே வெந்துருச்சு. வெந்ததுக்கப்புறம் நீங்கள் இந்த தேங்காய் விழுதை இதோட ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு ஒரு பச்சை வாசனை போனோன்னா ஒரு 4 நிமிஷம் இல்லை ஒரு 3 நிமிஷத்துலேயே கூட நீங்கள் ஸ்டவ்வை கொத்தமல்லி தலைகளை தூவி ஆஃப் பண்ணி வச்சுருந்தா ரொம்ப சூப்பரான வெஜ் குருமா வந்து செம்ம சூப்பராக பக்காவான சைடிஷ் வந்து சப்பாத்திக்கு ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டில் எத்தனை சப்பாத்தி செஞ்சாலும் ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சூப்பரான சைடிஷ் தான் நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் சிம்பிளாக. ஸோ நீங்களும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வெஜ் குருமா வந்து செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை உங்களோட கருத்துக்களை என்னோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நான் சப்பாத்தியில் எங்கள் வீட்டில் பசங்களுக்கு நான் வந்து சைடிஷை வந்து எடுத்து வைக்கிறேன். பாருங்கள், வா ரொம்ப சூப்பராக இருக்குது. சப்பாத்தியும் வேறு லெவலாக இருக்குது. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெஜ்ஜு குருமா, அதுவும் உருளைக்கிழங்கும் கேரட்டும் குழந்தைங்க எல்லாத்துக்குமே ரொம்பவே லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. அதை வச்சு ஒரு சூப்பரான சைடிஷ் தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன்.
ஸோ இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சேன் இந்த வெஜ் குருமா வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.